ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். தமிழ் வேதம் வடமொழி வேதத்துக்கு சமமா? தமிழ் வேதம் வடமொழி வேதத்துக்கு சமமும் சிறந்ததாகும். சமமாதல் எப்படி? தமிழ் வேதம் வடமொழி வேதம் போல நான்காய் ஆறு அங்கங்களாய் உபாங்கங்களுடன் சமுதாயப் பொருளும் கொண்டிருப்பதாலும் பிராமணர்களாலே பாராயணம் செய்யப்படுவதாலும் கோயில்களில் திருமஞ்சன காலங்களிலும் புறப்பாட்டு காலங்களிலும் சுப அசுபங்களிலும் ஓதப்படுவதாலும் சிஷ்ய பிரசிஷ்ய ஓரான் வழி பரம்பரை உண்டாயிருப்பதாலும் அத்தியன அனத்தியன காலங்கள் ஏற்பட்டிருப்பதாலும் இவை போன்று பல காரணங்களால் வேதத்துக்கு சமமாதல் திண்ணம். வைதிகோத்தமரான நாதமுனி, யாமுனமுனி, ராமானுஜமுனி, மணவாளமுனி முதலான ஆன்றோர்களாலும் சான்றோர்களாலும் பரம வைதிகர்களான பிள்ளான், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாளச்சீயர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் முதலானர் பலர் விளக்க உரைகளும் விரிவுரைகளும் எழுதியிருப்பதாலும் இது வேதத்திற்காட்டில் சிறந்ததாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அதி கிருத்தாதி கிருத்தமான வேதத்தினும் சர்வாதிகாரமாயிருக்கும் சிறப்பு திவ்ய பிரபந்தங்களுக்கு மட்டுமே உண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.